வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் நாடு கடத்தல் நடவடிக்கை தீவிரம், தயார் நிலையில் விமானங்கள். பாரிஸ் சார்துகோளில் மாபெரும் போதை வேட்டை. சூரிச்சில் நாய்களை கடத்தி 1 மில்லியன் கப்பம் கோரியவர்கள் கைது. எரிவாயு குழாயில் பல கிலோமீட்டர் பயணித்த உக்ரைன் மீது ரஷ்ய வீரர்கள் தாக்குதல். காய்ச்சல் இல்லை, ரத்தத்தில் சீரான ஆக்சிஜன், போப் உடல்நிலை குறித்து வாடிக்கன் தகவல். அமெரிக்கா உதவியை நிறுத்திய நிலையில் உக்ரைன் மீது தாக்குதலை தீவிரப்படுத்திய ரஷ்யா, 14 பேர் பலி, 30 பேர் படுகாயம். ஆயுத இறக்குமதியை அதிகரித்த ஐரோப்பா. உக்ரைன் தொடர்பில் ட்ரம்ப் கூறிய ஆரூடம். இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியில் நாடு கடத்தல் நடவடிக்கை தீவிரம், தயார் நிலையில் விமானங்கள். ஜெர்மனியில் புதிய அரசாங்கம் ஆட்சி அமைக்கவுள்ள நிலையில் நாடு கடத்தல் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் இந்த ஆண்டு பல நாடு கடத்தல் விமானங்கள் ஏற்பாடு செய்யப்போவதாக ஹெஸ்ஸியின் உள்துறை அமைச்சர் ரோமன் போசக் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் ஜெர்மனியில் இருந்து பாகிஸ்தானுக்கு 43 பேர் ஒரு தனி விமானத்தில் அழைத்து செல்லப்பட்டனர். அதில் ஹெஸ்ஸியைச் சேர்ந்த 6 பேர் அடங்குவதோடு அவர்களில் இருவர் குற்றவாளிகளும் ஆவர். விமானங்களுக்கு மேலதிகமாக ஹெஸ்ஸியில் இருந்து நாடு கடத்தலுக்கு பேருந்துகளும் பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் இந்த பிரச்சினையில் ஹெஸ்ஸி மாநில அரசு, மத்திய அரசு மற்றும் பிற மாநிலங்களுடன் இணைந்து பணியாற்றுகிறது. ஆல்டர்னேட்டிவ் பியூர் டாய்ச்லாந்து அரசியல்வாதிகள் நாடு கடத்துவதில் அரசாங்கத்தின் முயற்சிகளை விமர்சித்திருந்தனர். பாரிஸ் சார்துகோளில் மாபெரும் போதை வேட்டை. பாரிஸ் சார்துகோல் விமான நிலையத்தில் 211 கிலோ கொக்கைன் சுங்கத்துறையினரால் கைப்பற்றப்பட்டது. பயண பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த போதைப் பொருளை கைப்பற்றிய சுங்கத்துறையினர் இதனை கொண்டு வந்த 6 பேரையும் கைது செய்தனர். 21 வயது முதல் 50 வயது வரையான 4 பெண்களும் 2 ஆண்களும் கைது செய்யப்பட்டு பொபினி நீதிமன்றத்தினால் சிறையில் அடைக்கப்பட்டனர். இவர்கள் கடத்தி வந்த போதைப் பொருள் 6 மில்லியன் யூரோக்கள் பெறுமதியானவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை கொண்டு வருபவர்கள் வெறும் சுமப்பாளர்கள் எனவும் வெறும் பணத்திற்காக இப்படி பலர் போதைப் பொருள் சுமந்து வந்து பெரும் தண்டனைக்கு உள்ளாகி உள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச்சில் நாய்களை கடத்தி 1 மில்லியன் கப்பம் கோரியவர்கள் கைது. சூரிச்சில் பிப்ரவரி தொடக்கத்தில் ஸ்லெரினில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து 2 நாய்களை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்ட 2 ஆண்கள் சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் சூரிச் லிமாட் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தால் கைது செய்யப்பட்டனர். விலங்குகளை திருப்பித் தருவதற்கு 1 மில்லியன் பிராங்குகளை அவர்கள் கப்பமாக கேட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பிப்ரவரி 24ஆம் தேதி ஒரு திங்கட்கிழமை மாலை 59 வயதான சுவிஸ் நபர் கண்டோனல் போலீசில் புகார் அளித்தார் மற்றும் அவரது 2 நாய்கள் அவரது குடியிருப்பில் இருந்து காணாமல் போனதாக தெரிவித்தார்.
புலனாய்வாளர்கள் குடியிருப்பில் ஒரு மிரட்டல் கடிதத்தை கண்டுபிடித்தனர். அதில் குற்றவாளிகள் நாய்களை விடுவிக்க 1 மில்லியன் பிராங்குகள் கோரினர். உடனடியாக போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கினர். பிப்ரவரி 27 அன்று புலனாய்வாளர்கள் சூரிச் விமான நிலையத்தில் நாட்டை விட்டு வெளியேற இருந்த 30 வயது நோர்வே நாட்டைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்ய முடிந்தது. அவர்களின் சொந்த அறிக்கையின்படி மேலும் தடயங்கள் புலனாய்வாளர்களை போலந்திற்கு அழைத்து சென்றன. நாய்களை திருடியதில் ஈடுபட்டிருக்கலாம் என்று கருதப்படும் 38 வயது போலந்து நபரிடம் அங்கு விசாரணை நடத்தப்பட்டது. எரிவாயு குழாயில் பல கிலோமீட்டர் பயணித்து உக்ரைன் மீது ரஷ்ய வீரர்கள் தாக்குதல். உக்ரைனால் கடந்த ஆண்டு கைப்பற்றப்பட்ட கூர்ஸ்க் பிராந்தியத்தை மீட்கும் நடவடிக்கையாக அங்குள்ள உக்ரைன் படையினர் மீது தாக்குதலில் ஈடுபட்ட எரிவாயு குழாய் வழியாக ரஷ்ய சிறப்பு படை வீரர்கள் பல கிலோமீட்டர் பயணம் செய்துள்ளனர். ரஷ்யாவின் எல்லை மாகாணமான கூர்ஸ்க் பிராந்தியத்தை உக்ரைன் கடந்த ஆண்டு ஆகஸ்டில் எல்லை தாண்டி கைப்பற்றியது. கிழக்கு உக்ரைன் மீதான தொடர் தாக்குதல்களை நிறுத்த ரஷ்யாவை கட்டாயப்படுத்தும் நோக்கம் கொண்டதாகவும் அமைதி பேச்சுவார்த்தைகளில் உக்ரைனுக்கு கூடுதல் பலமாகவும் இந்த நடவடிக்கை கருதப்பட்டது. இதனையடுத்து ரஷ்யாவின் நட்பு நாடான வடகொரிய வீரர்கள் உட்பட 50,000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் கூர்ஸ்கில் இடைவிடாத தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இதனால் அங்குள்ள பல்லாயிரக்கணக்கான உக்ரைன் வீரர்கள் ரஷ்ய படையினரால் சுற்றி வளைக்கப்படும் அபாயத்தில் உள்ளனர். இந்த நிலையில் வெளியாகியுள்ள புதிய தகவல்களின்படி உக்ரைன் படையினர் மீது தாக்குதலில் ஈடுபட எரிவாயு குழாய் வழியாக சுமார் 15 கிலோமீட்டர் ரஷ்ய வீரர்கள் நடந்து வந்துள்ளனர். தாக்குதலுக்கு முன்பு சுட்ரா நகருக்கு அருகே ரஷ்ய வீரர்கள் எரிவாயு குழாயில் பல நாட்கள் கழித்ததாகவும் கூறப்படுகிறது. காய்ச்சல் இல்லை, ரத்தத்தில் சீரான ஆக்சிஜன், போப் உடல்நிலை குறித்து வாடிக்கன் தகவல். போப் பிரான்சிஸ்க்கு காய்ச்சல் இல்லை என்றும் அவரின் ரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு சீராக இருப்பதாகவும் ஞாயிற்றுக்கிழமை வாடிக்கன் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருந்து வருவதால் அவரின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டு வருவதாகவும் வாடிக்கன் குறிப்பிட்டுள்ளது. நான்காவது ஞாயிற்றுக்கிழமையாக அவர் இல்லாமல் புனித ஆண்டு பணிகளை வாடிக்கன் கத்தோலிக்க திருச்சபை மேற்கொண்டுள்ளது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸ் சுவாச கோளாறு காரணமாக பிப்ரவரி 14ஆம் திகதி ரோம் நகரில் உள்ள ஜெமிலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து 4 வாரங்களாக மருத்துவமனையில் இருந்தவாறு சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்கு எடுக்கப்பட்ட சிடி ஸ்கேன் பரிசோதனையில் நுரையீரல் இரண்டிலும் நிமோனியா தொற்று ஏற்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் அளிக்கப்பட்டு தீவிர மருத்துவ கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளார். அமெரிக்கா உதவியை நிறுத்திய நிலையில் உக்ரைன் மீது தாக்குதலை தீவிரப்படுத்திய ரஷ்யா, 14 பேர் பலி, 30 பேர் படுகாயம். அமெரிக்கா தனது உதவியை நிறுத்திய நிலையில் உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா தீவிரப்படுத்தியதால் உக்ரைனில் 14 பேர் பலியானதாகவும் 30 பேர் படுகாயமடைந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைனின் கிழக்கு பகுதியான டொனஸ்கை குறிவைத்து ரஷ்ய படைகள் 2 தாக்குதல்களை நடத்தியுள்ளது. 5 கட்டிடங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலில் 14 பேர் கொல்லப்பட்டதுடன் 30 பேர் காயமடைந்தனர்.
அந்த பகுதியில் மற்றொரு தாக்குதல் நடந்ததாக தகவல்கள் வந்துள்ளன. ஆனால் அது குறித்த விவரங்கள் வெளியிடப்படவில்லை. முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி இடையேயான வெள்ளை மாளிகை சந்திப்பு மோதலில் முடிந்தது. அதன் பின் அரிதான கனிம வளங்கள் தொடர்பான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமல் உக்ரைன் அதிபர் நாடு திரும்பினார். இதனைத் தொடர்ந்து உக்ரைனுக்கு அளித்து வந்த உதவியை திரும்ப பெறுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறினார். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் தொடர்ந்து முயற்சித்து வருகிறார். ஆனால் அதற்கு உக்ரைன் அதிபர் உடன்படவில்லை. ஆயுத இறக்குமதியை அதிகரித்த ஐரோப்பா. ரஷ்யாவின் 2022 படையெடுப்பை தொடர்ந்து உக்ரைன் உலகின் மிகப்பெரிய ஆயுத இறக்குமதியாளராக மாறியுள்ளதுடன் 2020 தொடக்கம் 24ஆம் ஆண்டில் ஐரோப்பிய ஆயுத இறக்குமதி 155% அதிகரித்துள்ளது. வெளியான தரவுகளின் அடிப்படையில் உலகளாவிய ஆயுத ஏற்றுமதியில் அமெரிக்க நிறுவனங்கள் தொடர்ந்து தங்கள் ஆதிக்கத்தை செலுத்தி வருகின்றன. 2015 தொடக்கம் 19ஆம் ஆண்டு காலகட்டத்தில் 35% இருந்த தங்கள் பங்கை 2020 தொடக்கம் 24ஆம் ஆண்டில் 43% உயர்த்தியுள்ளன. 2020 தொடக்கம் 24ஆம் ஆண்டு வரை உலகளாவிய ஆயுத இறக்குமதியில் ஐரோப்பா ஒட்டுமொத்தமாக 28% பங்கை கொண்டிருந்தது. இது 2015 மற்றும் 19ற்கு இடையில் 11% இருந்தது. 2020 தொடக்கம் 24ஆம் ஆண்டில் உலகளாவிய ஆயுத இறக்குமதியில் உக்ரைன் மட்டும் 8.8% முன்னெடுத்துள்ளது. உக்ரைன் தொடர்பில் ட்ரம்ப் கூறிய ஆரூடம். அமெரிக்காவின் ஆதரவு தொடர்ந்தாலும் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனால் வெற்றி கொள்ள முடியாமல் போகலாம் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியுள்ளார். ரஷ்யாவின் முழுவீச்சிலான படையெடுப்பை எதிர்கொண்டு வரும் உக்ரைனுக்கான அனைத்து உதவிகளையும் முடக்கிவிட்டு ரஷ்ய ஆதரவு நிலையை ட்ரம்ப் நிர்வாகம் தற்போது வெளிப்படையாக எடுத்துள்ளது. ஐரோப்பா மற்றும் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்த இந்த சர்ச்சைக்குரிய முடிவு தொடர்பில் ட்ரம்பிடம் கேள்வி முன்வைக்கப்பட்டது. அது மாத்திரமன்றி பேச்சுவார்த்தைக்கு என உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி வெள்ளை மாளிகைக்கு வரவழைத்த ட்ரம்ப் நிர்வாகம் தங்கள் திட்டத்திற்கு ஒத்துழைக்க மறுத்த அவரை அவமானப்படுத்தி வெளியேற்றியது. இந்த நிலையில் அமெரிக்காவின் ஆதரவின்றி உக்ரைனால் தப்பிக்க முடியாது என போலந்தின் ஜனாதிபதி ஆண்ட்ரேஜ் டுடா விடுத்துள்ள எச்சரிக்கை தொடர்பிலும் ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். அது மாத்திரமன்றி உக்ரைன் விவகாரத்தில் சமீப நாட்களில் அமெரிக்கா எடுத்துள்ள முடிவுகளின் விளைவுகள் குறித்து ட்ரம்பிடம் கேள்வி முன்வைக்கப்பட்டது. ஆனால் தடாலடியாக பதிலளித்துள்ள ட்ரம்ப் உக்ரைனால் வெற்றி பெற முடியாது என்றார்.